குரு பூஜை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் யாராவது நீங்களாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரையும் குரு பூஜைனா எல்லா அவங்க நாலு பேருமே நல்லா எப்படி சொல்றது
தெரியல. குரு பூஜை அப்படிங்கிறது அவங்களுடைய முக்தி அடைஞ்ச நாள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த முக்தி அடைஞ்ச நாள் அந்த நட்சத்திரத்தை தான் வந்துட்டு நாம் என்ன பண்ணுவோம், அருளாளர்களுடைய குரு பூஜை தினமாக நாம் வந்து ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் எல்லாரும் கொண்டாடுறாங்க. அப்படி அது கொண்டாடுறது தான் அந்த குரு பூஜை விழா. அன்னைக்கு குரு பூஜை அன்னைக்கு என்ன செய்வாங்க, சுவாமிக்கு அபிஷேகம், ஆராதனைகள், பூஜைகள் இதெல்லாம் செஞ்சு, இப்போ திருஞான சம்பந்தருடைய குரு பூஜை அப்படின்னு சொன்னால் அவர் அருளி செய்த தேவாரத்திலிருந்து திருமுறை பாடல்களை நிறைய நம்ம பாடணும். நிறைய பாடி அந்த நிறைவு பண்ணுறது தான் வந்துட்டு அந்த குரு பூஜைக்கான ஒரு மகத்துவம். அது பண்ணுறதுக்கான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம இந்த பதிகங்களை ஞானசம்பந்த பெருமான் நமக்காக அருளி செய்து கொடுத்துருக்கிற அந்த பதிகங்களை நாம் இன்னைக்கு பாராயணம் பண்ணணும், ஓதணும். அதே மாதிரி நால்வருக்கும் இப்போ நாவுக்கரச பெருமானுடைய குரு பூஜையாக இருக்கட்டும், மாணிக்க வாசகரதாக இருந்தால் திருவாசகம் நிறைய படிக்கணும், சுந்தரர் பெருமானுடையதாக இருந்தால் ஏழாம் திருமுறை, அவங்க சுந்தரர் பெருமான் அருளி செய்த ஏழாம் திருமுறை அந்த தேவார பாடல்களை நம்ம அன்றைய தினம் நிறைய பாராயணம் பண்ணணும், நேரம் இருக்கிறத பொறுத்து. ஸோ இன்றைக்கி நம்ம நம்மளுடைய ஆலயத்தில் ஒரு நீண்ட நாள் ஆச்சு, நம்ம ஒரு மூணு மாதம் ஆச்சு நம்ம வகுப்புக்கு வந்து. ஸோ அதனால் இன்றைக்கி வந்துட்டு ஒரு குரு பூஜையோடு சேர்த்து நம்மளுடைய தேவார வகுப்பும், தேவார வகுப்பை நம்ம என்ன பண்ணுறோம், பதிகங்கள் படிக்க தான் கற்றுக்குறோம். ஸோ அந்த குரு பூஜை தினத்தன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் அருளி செய்த நாவுக்கரச பெருமானும் ஞானசம்பந்த பெருமானும் அருளி செய்த திருமுறை பதிகங்களை இன்றைக்கி நாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனை பதிகங்கள் பாராயணம் பண்ண முடியுமோ அந்த பதிகங்களை இப்போ நாம் பாராயணம் பண்ண போகிறோம். வாங்க.